நெல்லை மாவட்டம் இருக்கன்துறை பகுதியில் புதிதாக கல்குவாரி அமைப்பதற்கு நடந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் ஆதரவாகவும் எதிராகவும் கிராம மக்கள் கருத்துகள் தெரிவித்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். நெல்லை மாவட்டம் இருக்கன்துறை பகுதி ஒன்றில் புதிதாக கல்குவாரி அமைப்பதற்கான கருத்து கேட்பு கூட்டம் இன்று செட்டிக்குளத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு நெல்லை மாவட்ட காவல் ஆணையாளர், கலால்வரி ஆணையாளர் வள்ளிக்கண்ணு மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு பொறியாளர் ஆகியோர் தலைமை வகித்த நிலையில் இன்று கருத்து கேட்பு கூட்டத்தில் கல்குவாரிக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பலர் கருத்துக்களை பதிவு செய்தனர். இதில் கனிம விதிகளை மீறி அங்கு குவாரி அமையக்கூடாது என, அதற்கு அனுமதியும் வழங்கக்கூடாது என கல்குவாரிக்கு எதிர்ப்பாளர்கள் ஒன்று கூடி சத்தமிட்டதால் அங்கு கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்பு போலீசார் அவர்கள் இருவரையும் சமாதானம் செய்தனர். பின்னர் ஆதரவாளர்களும் எதிர்ப்பாளர்களும் தனித்தனியாக தங்களது மனுக்களை கொடுக்க கூறியதை தொடர்ந்து இருவரும் மனுக்களை அளித்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.